அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடிய, தங்கள் நிலத்தை காக்க போராடிய விவசாயிகள் மீது இருபத்தி ரெண்டு பேர் மீது தமிழக அரசு வழக்கு பதிவு செய்தது. அதில் ஏழு பேர் மீது இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு குண்டா சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்தார்கள். அந்த கைது செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் தங்கள் நிலத்திற்காக போராடிய விவசாயிகள் தங்கள் நில உரிமை தொடர்ந்து காக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைத்து விவசாயிகளும் இணைந்து இன்று மேல்மா சிப்காட்டில் அவர் எந்த இடத்துல போராடினாங்களோ அதே இடத்துல ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த போராட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் திரு அருள் ஆறுமுகம் அவர்களை இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். இந்த போராட்டம் எதற்காக நடத்த நடந்து கொண்டிருக்கிறது, இந்த போராட்டத்தில் அரசாங்கம் எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறது என்பதை திரு அருள் ஆறுமுகம் அவர்கள் பதிவு செய்வார்கள். வணக்கங்க.
வணக்கம்.
இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அளவில் வந்து இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு குண்டா சட்டம் விவசாயிகள் மீது இதுவரைக்கும் பயன்படுத்தப்படலை. குண்டா சட்டம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழக அரசுக்கு என்ன இந்த விவசாயிகள் மீதான கோபம்?
இந்த தமிழக அரசு வந்து இந்த நிலம் எடுக்கிறதுல குறிப்பாக தமிழக அரசுங்கிறத குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவ வேலு அவர்கள் வந்து இந்த சிப்காட் அவருக்கும் அந்த துறைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் இந்த சிப்காட் விஷயத்தில் அவர் ரொம்ப ஆர்வம் காட்டுறார். அவருக்கு ஏதோ ஆதாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அப்போ இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக இந்த மாவட்டத்தை விட்டு நம்ம செய்திகளே வெளியே போகக்கூடாது, இந்த மக்களை எப்படியாவது நம்ம வந்து குன்ற சட்டத்தில் அடைச்சாவது நம்ம இந்த போராட்டத்தை ஒடுக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் எங்களுடைய போராட்டம் அதையும் மீறி தான் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது.
அதெல்லாம் விட முக்கியமான விஷயமா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போராடுற கைது செய்யப்பட்ட குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட விவசாயிகள் யாருமே விவசாயிகள் நிலமும் இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்னொன்னு, சிப்காட்டுக்காக எடுக்கிற மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே தரிசு நிலம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவர் சட்டமன்றத்திலேயே வைக்கிறார். அப்படின்னா உண்மையான நிலை என்ன?
இல்லை, ஏவவேலு அவர்கள் வந்து பொய் பேசுறதுக்கு எல்லளவும் அஞ்சாமல் பொய் பேசுறாரு. அதனால் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து இவர் பேசுறது எல்லாமே பொய்ன்னு சொல்கிறதுக்காக தலைமைச் செயலகம் வரைக்கும் போனோம், முடியல. இதில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர்களை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏக்கர் முப்போகம் நெல் விளையக்கூடிய இடம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏக்கரும் இருக்கும். ஆனால் அரசினுடைய பதிவேட்டில் வந்து தரிசுன்னு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரெக்கார்டு தான் இன்னும் இருக்குது. ஆனால் நம்மளுடைய உழைப்பின் மூலமாக இந்த நிலங்களெல்லாம் திருத்தி ரொம்ப அழகாக நெல் விளையக்கூடிய இடமா மாற்றிட்டோம். அப்போ அந்த பழைய ரெக்கார்ட்ஸே வச்சுட்டு இவங்க இன்னும் தரிசுன்னு சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, மற்றவர்களுக்கு வந்து யாரும் நமக்கு உதவிக்கு வரக்கூடாதுங்கிற நோக்கத்தில் இவர்கள் அப்படி பரப்புறாங்க பொய்யை.
அப்புறம் தொடர்ந்து இந்த விவசாயிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு காத்திரு போராட்டம்னு அமைதியான ஜனநாயக முறையில் வந்து நீங்கள் தொடர்ந்து ஏறக்குறைய நூற்றி இருபத்தைந்து நாட்கள் பண்ணீங்க. நான் ஐம்பதாவது நாள் போராட்டம் பெரிய அளவில் வெடிக்கும் அப்படிங்கும்போது ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக கேள்விப்பட்டோம். இன்னொன்று நூறாவது நாள் ஆகும்போது அதற்கு மேலே ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக நாங்கள் எல்லாருமே செய்தியின் வாயிலாக தெரிந்து கொண்டோமே தவிர இந்த பிரச்சனை வந்து நீ குண்டா சட்டம் போடப்படும் வரையில் பெரிய அளவில் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கே தெரியல என்ன மாதிரியான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுச்சு. அது இல்லாமல் போராடின விவசாயிகள் மீது பல்வேறு வழக்குகள் வந்து அவர்களுக்கே தெரியாமல் பதியப்பட்டதாக கூட எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அதாவது தமிழ் இந்த திருவண்ணாமலை மாவட்ட எஸ்பி வந்து அமைச்சர் ஏவ வேலுக்கு வந்து ஒரு அடியாள் வேலை, ஒரு கூலி, ஒரு அந்த அந்த மாதிரி ஒரு கூலிப்படை வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. உண்மையாக குண்டர் சட்டம் போடணும் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்ட மாவட்ட எஸ்பி கார்த்திகேயனுக்கு தான் போடணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குண்டர் சட்டம் யாருக்கு போடுவாங்க? சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பவர்கள்.
ஆமாங்க.
சமூக அமைதிக்கு நாங்கள் அமைதியான முறையில் போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல வந்து தொடர்ந்து காவல்துறை ஒவ்வொரு கிராமத்தில் போட்டு எங்களுடைய அமைதியை குலைக்கிறதே வந்து காவல்துறை தான். அப்போ தொடர்ந்து இங்கே காவல்துறையை வைத்து மிரட்டினால் மக்கள் பயந்துருவாங்க அப்படிங்கிற அந்த கணக்கை வந்து தொடர்ச்சியாக போடுது. நூறாவது நாள் போராட்டத்துக்கு வந்து நாங்கள் செய்யாறில் கேட்டிருந்தோம். அவங்க அனுமதி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நடத்தலைன்னு சொல்லி முன்னாடி நாளே அறிவிப்பு கொடுத்துட்டோம். இருந்தும் வந்து ஐந்து மாவட்டத்திலிருந்து காவலர்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் காவலர்கள் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கான காவலர்களை குவிச்சு ஒரு மிரட்டணுங்கிற தொடர்ந்து காவலர்களை வச்சு மிரட்டணும்னு பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் மிரளாமல் தொடர்ந்து போராடிட்டு இருந்ததுனால தான் இவங்க இந்த குண்டர் சட்டம் அளவுக்கு வந்து வந்து இவங்களை எப்படியாவது மிரட்டலான்னு பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் மிரட்டல.
இந்த போராட்டத்தில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கிறது என்னன்னா, பெண்கள் வந்து இந்த போராட்ட களத்தில் பெருமளவில் பங்கேற்றிருக்காங்க. ஏன்னா விவசாய குடும்பத்து பெண்கள் வந்து உழைப்புக்கு பேர் போனவங்க. இந்த போராட்ட களத்தில் வந்து பெரும்பாலான பெண்கள் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய வலு சேர்க்குது. இந்த பெண்கள் எப்படி இந்த போராட்டத்திற்கு உள்ள வந்தாங்க, இந்த அளவுக்கு அவங்க தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது பொதுவாக இங்கே முழுவதும் உடல் உழைப்பால் இந்த மக்கள் வந்து தினமும் உழைக்கிறாங்க. பிற பகுதிகள் மாதிரி இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் வந்து உங்களுக்கு தென் மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வளர்ந்து அவங்க வந்து ஆண்கள் மட்டும் உழைக்கிற இல்லை அந்த மாதிரியான ஒரு இல்லை மிஷினரிஸ் நிறைய பயன்படுத்துகிற மாதிரியான சூழல் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அனைவரும் சமமாக உழைக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய முழு நேரமும் இந்த நிலத்தின் மீது தான், அவங்களுடைய முழு வருமானமும் இந்த நிலத்தை நம்பி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து அரசு எடுத்துக்குதுன்னு சொல்லும் போது அவங்களுடைய கோபம் வந்து ரொம்ப அதிகமான இதில் இருக்குது. அதனால இந்த வீட்டு பெண்கள் வந்து அதிக அளவில் இதில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம என்னென்னா, நம்ம ஒரு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் திமுகவுக்கு நம்ம ஓட்டு போட்டோம் போடலைங்கிறதெல்லாம் தாண்டி அவர் நம்ம எல்லாத்துக்குமான முதல்வர். நம்ம பிரச்சனையை வந்து மாவட்ட அளவில் ஏற்றுக்காத போது நம்ம மாநில அளவில் போயிட்டு முதலமைச்சர் பார்த்து நம்ம பிரச்சனையை சொல்கிறதுக்காக போகிறதுங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகள் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பினருடைய அடிப்படை உரிமை. அதை தான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வர்றோம். ஆனால் நீங்கள் சென்னை போகிறதுக்கு ஏன் இவ்வளவு கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்படுது? ஏன்னா நான் நீங்கள் போட்ட ஒரு லைவ் வீடியோ கூட ஒன்று பார்த்தேன். ஒவ்வொரு தெருமுக்குலேயும் இரண்டு காவலர்கள் வந்து யாரும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஏது மக்களை எல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கான முனைப்பில் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். இதை பார்த்தோம் உங்களோட வீடியோவை. இன்னொன்று பார்த்தா மேல்மா கூட் ரோட்டில் வந்து எந்த விவசாயிகள், இந்த சம்மந்தப்பட்ட விவசாயிகள் யாருமே இந்த ஊர் விட்டு போகக்கூடாதுங்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப ஜனநாயக விரோதமாக இருக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதுதான் தொடர்ந்து காவல்துறையை வைச்சு மிரட்டி நாம் வந்து இந்த க இந்த சிப்காட்டுக்கு நிலம் எடுத்துடணுங்கிறதுல அமைச்சர் ஏவ வேலு அவர்கள் வந்து குறியாக இருக்கிறார். ஆனால் அவருடைய கனவு தவிடுபடியாக தான் ஆகும். தொடர்ச்சியாக அவர் வந்து விவசாயிகள் போராடும் விவசாயிகள் கொச்சைப்படுத்தி பேசுகிறதும் இங்கே காவலர்களை வைத்து அதாவது அடிப்படை உரிமைகளையே மறுக்க மறுக்கிறாங்க.
இந்த எஸ்பி கார்த்திகேயன் வந்து எவ்வளவு சொன்னாலும் கொஞ்சம் கூட வந்து ஒரு ஒரு உணர்ச்சியற்ற அந்த அதை விட என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியலங்க. ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, அதுக்கான எந்த தகுதியும் மற்ற ஒரு நபர் அப்படின்னா இந்த எஸ்பி கார்த்திகேயனை சொல்லலாம். ஏன்னா ஒரு முறை ரெண்டு முறை நீங்க தெரிஞ்சு தெரியாம தவறுகள் பண்ணலாம். ஆனா தொடர்ந்து நீங்க வந்து இப்போ நூத்தி இருபத்தி ஐந்தாவது நாள் எங்களை கைது பண்ணாங்க. அந்த நூத்தி இருபத்தி ஐந்தாவது நாள்ல இருந்து இன்னைக்கு இருநூத்தி நாற்பதாவது நாள் வருது. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அனைத்து கிராமங்களையும் காவல்துறை போட்டு குவிச்சிட்டு காவல்துறையினுடைய நேரத்தை அதிகமாக செலவு செலவு பண்ணி தான் வந்து இங்க பண்ணி மக்களை பயமுறுத்தக்கூடிய வேலை செய்யறாங்க. நாங்க சென்னைக்கு தலைமை செயலகத்துக்கு போறதை கூட தலைமறைவாகத்தான் நாங்க இங்கிருந்து கிளம்பி போகக்கூடிய சூழல் தான் வந்து இன்னமும் இந்த பகுதியில வச்சிருக்கிறாங்க.
அங்கே என்னன்னா, நம்ம அந்த காலத்துல வந்து சுதந்திர போராட்ட காலத்துல வந்து மாறு வேடத்துல போயிட்டு பாண்டிச்சேரியில இருந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள் வந்து தலைமுறை வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த ஜனநாயக நாட்டில் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வந்து நீங்க வந்து நீங்களே வந்து செல்போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உங்க அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு போனதாகவும், மக்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டு சென்னையில் ஒருங்கிணைப்பு செஞ்சதாகவும் கேள்விப்பட்டோம். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. விவசாய விரோதத்துக்கு இதை விட பெரிய உதாரணத்தை சொல்ல முடியாது. சென்னையிலேயும் நீங்க வந்து தலைமைச் செயலகத்துக்கு எதிர்த்த மாதிரி இதை போயிட்டு கூட உங்களால் பிரிச்சதாகவும், அங்கே ரெண்டு மூணு பேரை காவல்துறை வந்து அடிச்சதாக கூட கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்னு தெரியல. அது என்ன இந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி இந்த சிப்காட் திட்டத்திற்கு நிலம் கொடுக்கவும் மறுக்கும் விவசாயிகள் மீது?
ஏவா வேலு அவர்களின் ஈகோ சிம்பிள். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாங்க நேத்து ஒரு செய்தியாவே ஒண்ணு சொல்லியிருந்தோம். தமிழக காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் உள்ளது? அமைச்சர் ஏவா வேலு அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளதா, இல்ல தமிழக முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ளதா? ஏன் அப்படின்னா இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல எப்படி அனைத்து கிராமங்களிலும் காவல்துறை போட்டு நீங்க ம எங்களை வந்து எங்கேயாவது போறோமா என்னன்னு சொல்லி கண்காணிச்சு இல்லை தடுக்கிறீங்களோ, அதே மாதிரி சென்னையில தலைமை செயலகத்திலையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. நீங்க சொல்லலாம் வேற யாருக்கோ எல்லாம் பொதுவா வந்து அங்க தலைமை செயலகத்துல வந்து கூட்டம் நடக்கும்போது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா குறிப்பாக இவர்கள் தேடியது வந்து மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக வரக்கூடிய விவசாயிகளை தான் அங்க தேடினாங்க. பேருந்தை விட்டு இறங்கும் போதே வந்து காவல்துறை வந்து சுத்தி நிக்குது. அதனால வந்து இந்த காவல்துறையை வந்து கையாளுறது நம்ம முதலமைச்சரா இல்லை ஏவா வேலுவா அப்படிங்கிற கேள்வியோட நாங்க இந்த விஷயத்த கை பா பார்க்குறோம்.
என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு விவசாயி இருந்தாலும் கூட ஒரு மென்பொருள் துறையில் வேலை பார்த்தவர். அதை விட்டுட்டு வந்து எட்டு வழிச்சாலை இயக்கத்தில் தீவிரமாக செயல்பட்டு இந்த ஆலோசனைக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த மென் ஐடி துறையிலிருந்து விவசாயியாக மாறின விஷயத்தையும் இந்த போராட்டங்களில் தொடர்ந்து ஈடுபடுறது உங்களுக்கு என்ன உத்வேகம் ஏற்படுது இதில்?
இல்லை, நான் முதல்ல ஐடியிலிருந்து விவசாயத்துக்கு மாறினேன்னு சொல்லக்கூடாது. அடிப்படையாகவே விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி.
வேலை படிக்கும் போதும் விவசாயத்தில் அப்பா கூட தான் வேலை செஞ்சோம். வேலைக்கு போன பிறகும் வார இறுதி நாட்களில் வந்து நான் தொடர்ந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு நம்ம நிலத்துல வந்து நம்ம பாடுபட்டுட்டு வரோம். அந்த நேரத்தில் தான் இவங்க இந்த எட்டு வழி சாலையை அறிவிக்கிறாங்க. அந்த எட்டு வழி சாலை அறிவிக்கும் போது என்னுடைய நிலத்தின் மீது எனக்கு இருக்கிற அந்த உணர்வு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல, இவங்க இந்த நிலத்தை வந்து அழிக்க போகிறாங்க அப்படிங்கிறது. அதனால நாங்கள் வந்து இந்த நிலத்தை காப்பாற்றணுன்ற ஒரு நோக்கத்தில் எட்டு வழி சாலைக்கு எதிராக போராட ஆரம்பித்தோம். அதே மக்களுக்கு இன்னைக்கு இந்த சிப்காட்டில் நிலம் வர்றது, நிலம் எடுக்கிறேன்னு அறிவிப்பு கொடுத்தனால அந்த மக்கள் என்னை வந்து நீங்கள் வாங்க எங்கள் கூட நம்ம போராடணும்னு சொன்னதுனால அவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக நான் இவர்களோடு சேர்ந்து போராடிட்டு இருக்கேன்.
இப்போ கடந்த ஆட்சியில் வந்து இப்போ முதலமைச்சராக இருக்கிற திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நம்ம முதலமைச்சர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அனைத்து விவசாயிகள் சங்க போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டாரு. அவங்க சார்பிலையும் போராட்டம் நடந்தால் ஒரு மே மேடையில் வந்து நீங்கள் முதலமைச்சர் அவர்கள் கூடயே அமர்ந்துட்டு இருப்பீங்க. அப்போ விவசாயிகளுக்கான அனைத்து என்ன உரிமைகளையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நிறைவேற்றுவோம், விவசாயிகளுடைய அவங்களுடைய பிரச்சனை எனக்கு புரியுதுன்னு சொன்ன முதலமைச்சருக்கு ஏன் இந்த பிரச்சனை புரியல?
அப்போது இவங்க வந்து அரசியலுக்காக தன்னுடைய ஓட்டுக்காக வந்து நாடகம் ஆடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா அன்னைக்கு அவர் அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையிலே ரொம்ப தெளிவாக இருக்குது. இல்லை பெருந்துறை மாநாட்டில் அவர் பேசும்போது விவசாயிகளை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டங்களையும் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், அப்படி தவிர்க்க முடியாமல் செயல்படுத்தக்கூடிய சூழல் வந்தால் நாங்கள் விவசாயிகளுடன் வந்து ஆலோசனை நடத்தி அதை எப் என்னப்படி பண்ண முடியுங்கிறத செய்வோம்னு சொன்னார். ஆனால் இந்த இரநூத்தி நாற்பது நாள் இந்த போராட்டத்தில் இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு அரசியல், அதாவது இந்த ஆளும் கட்சியை சார்ந்த மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே வந்து இன்னைக்கு ஒரு வேளாண் துறை அமைச்சரோ இல்லை தொழில்துறை அமைச்சரோ யாருமே வந்து இது வரைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கூட இல்லை அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு விவசாயிகளை பற்றியோ விவசாயிகளின் போராட்டத்தை பற்றியோ கவலையே இல்லை அப்படின்றது தான் தெரியுது.
திமுகவை பற்றி நம்ம விவசாயிகள் மத்தியில் ஒரு சின்ன அதிருப்தி, பெரிய அதிருப்தி என்னன்னா, இந்தியாவில் முதன்முறையாக ஒரு மின்கட்டண உயர்வை கண்டித்து குறைக்க சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஐயா நானாசாமி அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தில் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் பத்தொம்போதாம் தேதி திருப்பூர் மாவட்ட பெருமாநல்லூரில் மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர் ஆகியோர் மூன்று விவசாயிகள் முதன்முறையாக துப்பாக்கி சூட்டில் சுட்டு கொன்ன அரசுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இன்னைக்கு பதவியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த விவசாய சங்க போராளிகள் மீதும் குண்டா சட்டம் பயன்படுத்தினதில்லை. அதையும் போட்டு விவசாய விரோதத்தில் வந்து அன்னைக்கு கலைஞர் ஐயா அவர்கள் இருந்த காலத்தில் செஞ்சதை இன்னைக்கு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் செஞ்சுட்டாங்க. அது நிச்சயமா விவசாய மத்தியில் கடுமையான அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. இந்த குண்டா சட்டத்தில் கைது செய்யப்பட்டது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சிறைக்கு போகிறதே உங்களை உங்களை ஒற்ற மற்ற எல்லாத்துக்குமே முதன்முறையாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. சிறை அனுபவம் எப்படி இருந்துச்சு? அது எதிர அது உங்களை மரியாதையாக நடத்துனாங்களா? ஏன்னா ஒரு ஜென்ரலாகவே அரசியல் கைதிகளுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பாங்க சிறையில். நம்ம நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கிறோம், நிறைய தலைவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்கு உரிய மரியாதை அரசியல் கைதியாக கொடுக்கப்பட்டுச்சா?
வேலூர் சிறையில் வந்து எப்படியாவது வந்து தனி சிறையில் வச்சு என்னை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு நாள் வேலூர் சிறையில் இருக்க வேண்டிய வேலூர் சிறையில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மாற்றினாங்க. வேலூர் சிறையில் இருக்கும்போது மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் தான் அவங்க செயல்பட்டாங்க. மரியாதை என்பது கொடுத்தார்களானா கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா முதல் நாள் என்னை கொண்டு போய் அந்த செல்லில் அடைக்கும் போது என்னை அடைச்சது வந்து ராஜீவ் கொலை வழக்கில் ஈடுபட்ட முருகன் அவர்கள் அடைச்சி வச்சிருந்த ஹை செக்யூரிட்டிங்கிற அந்த இதுக்குள்ளார தனிமை செல்லில் எனக்கு கீழே போட்டிருக்கிற பெட்ஷீட் கூட இல்லாமல் என்னை வந்து அந்த செல்லை வந்து அடைச்ச குலைக்கணுங்கிறதுக்காக வேலூர் சிறையில் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
உங்க மன உறுதியை குலைக்கணுங்கிறது தான் அவங்க நோக்கமாக இருந்துச்சு.
ரெண்டு நாள்லேயே வந்து என்னுடைய குடும்பமும் வேற யாரும் என்னை பாத்திரக்கூடாதுன்றதுக்காக பாளையங்கோட்டைக்கு மாற்றினாங்க. ஆனால் பாளையங்கோட்டை சிறையில் மற்ற கைதிகளுக்கு என்ன மாதிரியான உபசரிப்பு என்ன மாதிரி இருந்ததோ அந்த மாதிரி தான். எந்த இடைஞ்ச இடையூறுகளும் அங்கே எதுவும் ஏற்படுத்தலை. ஆனால் நாங்கள் வந்து நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இவர்கள் நம்மளை இப்படி தான் மன உளைச்சல் ஏற்படுத்த நினைப்பார்கள், இதையெல்லாம் தாங்கி தான் நம்ம வரணும்.
இப்போ நம்ம வந்து
அதனால் மிக மன தைரியத்தோடு தான் சிறையிலிருந்து நான் வந்திருக்கேன்.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உழவர்கள் போராட்டம் என்பது மிக கடுமையாக, ஏன்னா இந்தியா முழுமைக்குமே வந்து நாராயணசாமியுடைய காலத்தில் ஏற்பட்ட விவசாய சங்க போராட்டம் தான் முன்மாதிரின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை துண்டை அறிமுகப்படுத்தினது வந்து நாராயணசாமியுடைய வந்து இந்தியா முழுக்க எல்லா விவசாய சங்கத்தில் போடுறாங்க. சமீப ஆண்டுகளில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு விவசாய சங்க போராட்டம்னா விவசாயத்துக்கான போராட்டம் அப்படின்னா பச்சை துண்டு போட்டு இன்றைக்கு முதலமைச்சர்லேருந்து எதிர்கட்சி தலைவர்லேருந்து அனைத்து கட்சியும் பச்சை துண்டு போட்டுட்டு வந்தால் தான் அரசியல் பண்ண முடிகிற சூழ்நிலை வந்துருச்சு. இந்த சூழ்நிலையில இந்த போராட்ட களத்தில் தமிழ்நாட்டுடைய ஏறக்குறைய அனைத்து விவசாய சங்கங்களும் வந்து மேல்மா சிப்காட் திட்டத்திற்கு வந்து தங்களுடைய நிலத்தை கொடுக்க மறுக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. நிலம் தான் விவசாயிகளோட ஒரே உடைமை, அதுதான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றும். நம்மை மட்டுமில்லை நம்ம சந்ததியை காப்பாற்றக்கூடிய ஒரே சொத்துனா நமக்கு நிலம் தான். ஸோ இந்த நிலத்தை காப்பாற்றும் போராட்டத்துக்கு தொடர்ச்சியாக நாங்கள் எல்லாருமே உறுதுணையாக இருப்போம். இந்த போராட்டத்துடைய அடுத்த கட்டமாக என்ன, எந்த நோக்கத்தில் இதை கொண்டு போகலாங்கிற திட்டம் எது இருக்கா?
இப்போ வந்து அதான் இப்போ அரசு உடனடியாக செவி சாய்க்கும். நாங்கள் தலைமை செயலகம் வரை போயிட்டு வந்துட்டோம். ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வந்து நாங்கள் விவசாயிகளோட பேசி சுமூக தீர்வு காணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ளார இவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையிலும் இருக்காங்க. இது எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு வேளை வந்து எல்லாருமே அதுக்கு சரி அப்படின்னா நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு கூட தயாராகுவோம்.
நான் ஜனநாயக நாட்டில் வந்து நமக்கு மரியாதை இல்லாத போது நம்ம நமக்குள்ள உரிமைங்கிறது ஓட்டு போடுறதான், அந்த ஓட்டை புறக்கணிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல முடிவு தான். இன்னொன்று, டெல்லியில் வந்து விவசாயிகள் வந்து பஞ்சாப் விவசாயிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகள், எம்எஸ்பி உட்பட பல்வேறு கோரிக்கைகளுக்காக கடுமையான போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்திற்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து வாழ்த்து சொல்றாரு. அதை வந்து ஒடுக்கிற மத்திய அரசை வந்து கடுமையான கண்டன சொல்லை பயன்படுத்தி கண்டிக்கிறாரு. அதே அணுகுமுறையை வந்து இங்கே அவருடைய தலைமையின் கீழ் இருக்கிற தமிழ்நாட்டில் போராடுற விவசாயிகள் மீது ஒரு அடக்குமுறை ஏவி பெண்களை எல்லாம் வந்து கட்டாயப்படுத்தி ஒரு பஸ்ஸில் கிளாம்பாக்கத்தில் திணிச்சு நீங்கள் ஊருக்கே கிளம்பி போங்கன்னு சொல்கிறதும், இங்கே கிராமப்புற மக்கள் வந்து அவங்க வேலை உண்டு அவங்க உண்டு இருக்கிறவங்க வந்து தங்க வாழ்வாதாரம் போகும்போது போராடுற வர மக்களை மிரட்டுறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் போலீஸை, ஒரு சின்ன ஊர் இதெல்லாம் ஒரு பதினோரு கிராமத்தில் இந்த ஊர் இவ்வளவு போலீஸை குமிச்சு மிரட்டுறதும், அவங்க செய்யறதுக்கும் இவங்க செய்யறதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்?
வித்தியாசமே இல்லை. அதாவது இவர்கள் நாடகம் ஆடுறாங்களே அப்படிங்கிறது தான். டெல்லி இதில் எல்லையில் வந்து பாஜக வந்து விவசாயிகளை அடிக்குது, திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து திமுக விவசாயிகளை அடிக்குது, பாஜக எதிர்ப்பு தெரிவிக்குது. இது வந்து இவர்கள் விளையாடுவதற்கு விவசாயிகள் வந்து ஒரு பகடையாக தான் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நிச்சயமா என்னன்னா, உலகம் தோன்ற காலத்திலிருந்து அனைத்து யுத்தங்களுமே நிலத்தை கைப்பற்றதான் நடந்திருக்கு. ஆனால் நிலத்துக்காக போராடின மக்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே வகையில் இந்த மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக ஜனநாயக முறையில் போராடும் மேல்மா சிப்காட்டுக்கு எதிரான மக்களுடைய உரிமை நிச்சயமாக காப்பாற்றப்படுங்கிற நம்பிக்கை வந்து நம்ம எல்லாத்துக்கும் இருக்குது. அதுக்கான போராட்டம், நீங்கள் என்ன போராட்டம் மேற்கொண்டாலும் அதற்கு கட்சி சார்பற்ற தமிழ் விவசாய சங்கமும் ஏர்முனை இளைஞரணியும் உறுதுணையாக இருக்கும். அது மட்டுமல்ல, அனைத்து விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நிச்சயமாக இந்த போராட்டத்தில் நாம் வென்று இந்த திட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நாங்கள் போராடுவோம். அதற்கு உங்களோட துணை நிற்போங்கிற இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
நன்றி.
வணக்கம்.